அதாவது மலக்குகளை நாங்கள் ஏன் நான் இவற்றை சொல்கின்றேன் என்றால், பிழையாக அல்லாஹ்வுக்கு ஒப்பிடக்கூடியவர்களாக மாற்றிவிடக்கூடாது. அல்லாஹ் மாத்திரம்தான் பௌதீக பொருளால் ஆனவன் என்று சொல்ல முடியாது. ஏதாவது பொருட்களினால் ஆனவன் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்வுக்குத்தான் ஒரு தோற்றத்தை வரையறுத்தீர்கள் நான் சொல்ல முடியாது. மலாய்க்கத்தில் அப்படியானவர்கள் அல்ல. மலாய்க்கத்தில் மட்டுமல்ல, அல்லாஹ் அல்லாத எதுவும் தோற்றத்தை கொண்டிருக்கும், ஏதாவது பொருட்களினால் ஆக்கப்பட்டதாக இருக்கும், படைக்கப்பட்டதாக இருக்கும் என்ற உண்மையைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மலாய்க்கத்திலும் ஏற்கனவே நாங்கள் பார்த்தது போன்று படைக்கப்பட்டவர், மலாய்க்கத்திலும் படைக்கப்பட்டவர், எனவே மரணிக்கக்கூடியவர். எனவே அவர்கள் அந்த அவர்கள் படைக்கப்பட்ட அந்த விதிகள் ஒழுங்குகளுக்கு ஏற்ப கட்டுப்பட்டு, அந்த குறிப்பிட்ட விதிகளுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர் என்ற உண்மையைத்தான் மேலே சொன்ன வசனங்கள் எங்களுக்கு முக்கியமாக சொல்வதனை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே இந்த வகையில் மலக்களுடைய பண்பு மனிதனை விட வித்தியாசமானது. எவ்வாறு மனிதன் நன்மையை செய்வதற்கும் தீமையை செய்வதற்கும், அல்லது ஜின்கள் நன்மையை செய்வதற்கும் தீமையை செய்வதற்கும் செயல் சுதந்திரம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, அந்த செயல் சுதந்திரம் இந்த மலக்குகளுக்கு இல்லை என்ற உண்மையை இந்த ஆயத்துகளிலிருந்து நாங்கள் வழங்குகின்றோம். மலக்குகள் அல்லாஹ் ஏவியதை செய்வார்கள், எந்த வகையிலும் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள், அலிப்பு சலிப்பு எதுவும் அவர்களுக்கு வரமாட்டார் என்று இந்த வசனங்கள் சொல்வதன் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மலக்குகளுக்கு செயல் சுதந்திரம் என்பது கிடையாது என்ற உண்மையையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்வோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் சொல்வோம். அதனை நீங்கள் வித்தியாசமாக விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். துருக்கியை சேர்ந்த பத்துல்லா கொல்வின் என்ற ஒரு பெரிய அறிஞர் நிறைய மலாய்க்கத்தை பற்றி விளக்கம் சொல்வார். நான் அவை எல்லாவற்றையும் இங்கே சொல்வதற்கு முயலவில்லை. சில நேரங்களில் ஒரு வகையான கருத்து குழப்பம் வந்துவிடவும் கூடும். எனவே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் மலக்குகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே சொல்வோம். அல்லாஹ் தஆலா ஏற்கனவே பார்த்த அந்த ஹதீஸின் படி மலக்குகளை ஒளியினால் படைத்தார். அதாவது இந்த ஒளியினால் படைத்தார், சந்தேகம் இல்லாமல் இந்த ஒளியினால் தான் படைத்தார்.
எனவே ஒளியினால், ஒளி என்பது ஒரு சக்தி, ஒளி என்பது ஒரு சக்தி. மனிதனுக்கு மனிதன் எவ்வாறு சக்தியை பார்ப்பான் என்றால், சக்தியை மனிதனினால் இதுவரை, இதன் பிறகு என்னோ அல்லாஹ் ஆலம், உடைய அறிவு முன்னேற்றத்தின் பிறகு அப்படி செய்வான் என்னவோ தெரியவில்லை, சக்தியை மனிதனினால் ஒரு பொருளாக மாற்ற முடியாது. ஒரு பொருளை மனிதன் சக்தியாக மாற்றுவான், ஒரு பொருளை மனிதன் சக்தியாக மாற்றுவான். ஆனால் சக்தியை ஒரு நாளும் மனிதனால் இதுவரை பொருளாக மாற்ற முடியும். எப்பொழுதும் மனிதனுக்கு சக்தியை என்ன செய்யலாம் என்றால் சடப்பொருட்களின் ஊடாக அனுப்பலாம். மின்சாரத்தை, காந்தத்தை, இவற்றை சடப்பொருட்கள் ஊடாக, சடப்பொருளோடு ஒட்டித்தான் அந்த சக்தி காணப்படும். இதுதான் மனிதன் அறிந்திருக்கின்ற சக்தி. ஆனால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஆற்றலும் அறிவும் எத்தகையது என்றால், அல்லாஹ் சடப்பொருளாலும் வடிவங்களை உருவாக்குவான். மனிதன் சடப்பொருளால் உருவாக்கிய ஒரு மனிதன், மிருகம், தாவரங்கள், ஏனைய எல்லா பொருட்களும் சடப்பொருளால் ஆன பல்வேறு வடிவம். அந்த சடப்பொருட்களின் உள்ளே சக்தி இருக்கும் என்பது நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆனால் மனிதனால் ஒரு சக்தியை சடப்பொருள் வடிவத்துக்கு எடுத்து காட்ட முடியாது. இங்கு அல்லாஹ் தஆலா மலாயிக்கத்துகளை சக்தி சக்தியின் மூலம் படைத்தார். ஒளி என்ற சக்தியின் மூலம் படைத்தார். அந்த ஒளியின் மூலம் ஒரு வடிவத்தை அல்லாஹ் மலாயிக்கத்துக்கு கொடுத்தார். அதனுடைய இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னவென்றால், அந்த சக்தி வடிவங்கள், மலாயிக்கத்துகள் என்பவர்கள் சக்தி வடிவம். இப்ப சொன்னால் பெரியாக நீங்கள் விளைய கொள்ள மாட்டீர்கள் நினைக்கின்றேன். இது மலாயிக்கத்துகளை நம்புவது என்பது உண்மையில் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை. எப்படி சடப்பொருட்கள் என்பவை சக்திகளின் கூட்டு என்று சொல்வோம். நாங்கள் வாழுகின்ற இந்த காலப்பிரிவில் சக்தியையும் சடத்தையும் பிரித்து பார்ப்பதில்லை. சடத்தை நாங்கள் சக்தியாக மாற்ற முடியும், சக்தி சடமாக மாற முடியும். ஆனால் எங்களினால் இதுவரையில் சக்தியை சடமாக மாற்றுவது எவ்வாறு என்று தெரியும். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த சக்தியின் மூலம் ஒரு வடிவத்தை அமைத்திருக்கிறார், ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறார். அவர்கள் தான் மலாயிக்கத்து. சக்தியை ஒரு குறிப்பிட்ட வடிவமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். எனவே இந்த பிரபஞ்சத்தில் செயல்படுகின்ற ஒரு சக்தி தான், அது சக்தி வடிவம் தான் மலாயிக்கத்து. எனவே இது நம்புவதற்கு சிரமமானதல்ல. எங்களுடைய கண்கள் நான் பார்க்காவிட்டாலும் நம்புவதற்கு சிரமமான ஒன்று அல்ல, அப்படி இருக்க முடியும். அதில் இருக்கின்ற இன்னொரு விசேஷம் என்னவென்றால், அந்த சக்தி வடிவங்களாகிய மலாயிக்கத்துகள் விளங்கக்கூடியவை, பேசக்கூடியவை, இயங்கக்கூடியவை என்றும் நாங்கள் விளங்குவோம். தூதை கொண்டு வந்து பேசி சொல்லக்கூடிய, நபியிடத்திலே பேசி சொல்லக்கூடிய, இன்னொரு வடிவத்துக்கு வந்து மனிதனை போன்று வந்து அல்லது வேறு ஒரு வடிவத்துக்கு வந்து அவற்றை சொல்லக்கூடியவர் என்பதனையும் நாங்கள் விளங்குகிறோம். மனிதன் சடப்பொருட்களை நான் இன்னும் ஒரு பொருளை செய்து சக்தியை அதனோடு இணைத்து இயங்க வைப்பார். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற லைட் அல்லது ரேடியோ அல்லது இப்படியான பொருட்கள் முதலாவது சடப்பொருளாக செய்து அவற்றுக்கு சக்தியை இணைத்து இயங்க வைப்பார். ஆனால் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறார் என்றால், மலக்குகள் என்ற அந்த இனத்தை அல்லாஹ் சக்தியினால் படைத்து சக்தியின் வடிவத்தை எடுக்க வைத்து அவர்களை சுயமாக இயங்குபவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். சுயமாக இயங்குபவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். பல்வேறு தொழிற்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இயங்குவதற்கு அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். இந்த உண்மை நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பிரிவில் விளங்குவதற்கு சிரமமான உண்மையா. சில வேளைகளில் மனிதன் கூட ஒரு நீண்ட காலப்பிரிவின் பிறகு இந்த சக்தியின் மூலம் வடிவத்தை ஆக்குவதற்கு படை ஆற்றல் பெறுவதற்கு முடியும். அல்லாஹ்வை போன்று செய்ய முடியாவிட்டாலும் மனிதர்களும் சடப்பொருட்கள் மூலம் சடப்பொருட்களின் மூலம் பல்வேறு வடிவங்களை ஆக்குகிறார். மனிதன் எத்தனையோ வடிவங்களை ஆக்குகின்றார். அதே போன்று சக்தியின் மூலமும் வடிவங்களை மனிதன் ஆக்க முடியும், அல்லாஹ்வை போன்று செய்ய முடியாவிட்டாலும் கூட. எனவே இந்த மலக்குகள் என்பவர்கள் உண்மையில் சக்தியின் வடிவங்கள் என்று நாங்கள் வழங்குகிறோம். அல்லாஹ் மின்னூர், ரசூலுல்லாஹ் ஹுலுக்கத்தில் மலாயிக்கத்து மின்னூர், மலாயிக்கத்துகள் ஒளியின் மூலம் படைக்கப்பட்டார்கள் என்பதனூடாக நாங்கள் இதனை வழங்குகிறோம். இரண்டாவது நாங்கள் புரிந்து கொள்கிறோம், ஒளி மனிதன் காணுகின்ற எல்லா பொருட்களிலும் மிக வேகமாக பிரயாணம் செய்யக்கூடிய, எல்லா பொருட்களையும் விட மிக வேகமாக பிரயாணம் செய்யக்கூடியது ஒளி. ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மைல் பிரயாணம் செய்யக்கூடிய. எனவே மலக்குகளும் கூட அவ்வளவு வேகமாக பிரயாணம் செய்யக்கூடிய ஆற்றலை கொண்டவர்களாக இருக்க முடியும் என்றும் நாங்கள் விளங்குகிறோம். ஆக குறைந்தது ஒளி செல்கின்ற வேகத்திலாவது இந்த மலக்குகள் பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருக்க முடியும். ஏனென்றால் ஒளி அவ்வளவு வேகமாக பிரயாணம் செய்யக்கூடியது என்று மனிதன் கண்டுபிடித்திருக்கிறான். ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மைல் ஒளி பிரயாணம் செய்யக்கூடியது. எனவே இந்த மலக்குகளும் கூட அவ்வளவு வேகமாக பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் என்று நாங்கள் அதனூடாக விளங்கிக் கொள்வோம். திரும்ப மூன்றாவது, ஒளி மிகவும் தூரத்தில் இருந்தாலும் கூட, ஒளி குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட மிக தூரத்தில் இருக்கின்ற பொருட்களையும் ஒளியினால் ஒளியினூடாக ஆதிக்கம் செலுத்த முடியும், அல்லது பார்க்க முடியும், அல்லது அவற்றின் மேல் பட முடியும்.
இந்த செயற்பாட்டையும் சில வேளைகளில் மலக்குகள் செய்யக்கூடுமாக இருக்கலாம். இந்த உண்மைகளைத்தான் எங்களுக்கு ஒளியின் மூலம் மலக்குகள் படைக்கப்பட்டார்கள் என்ற இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவே ஒரு கால பிரிவில் மலக்குகள் ஒளியினால் படைக்கப்பட்டார்கள் என்ற கருத்தை விளங்குவதற்கு சிரமமாக இருந்தாலும் கூட இந்த நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பிரிவில் அதனை புரிந்து கொள்வது இலகுவானது என்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது மலக்குகளுடைய ஒரு குறிப்பிட்ட பண்பை இப்படி நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அவர்களை பற்றி மேலும் விரிவாக எதுவும் எங்களுக்கு சொல்லவில்லை. அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி இருக்கின்ற இந்த அம்சங்களைத்தான் நாங்கள் இப்படி புரிந்து கொள்கின்றோம். ஆனாலும் மலாய்க்கத்துகளுக்கு இன்னும் பல வகையான ஆற்றல்களையும் சக்திகளையும் அவருடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய வேறு வகையான நடவடிக்கைகளையும் நாங்கள் இந்த ஆயத்துகள் நூடாகவோ அல்லது குர்ஆன் இந்த ஹதீஸ் நூடாகவோ புரிந்து கொள்ள முடியும் முடியவில்லை. இவ்வளவுதான் எங்களினால் புரியக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக குர்ஆனும் ஹதீஸும் அவர்களுடைய பணிகள் என்ன என்பது பற்றி வரையறுத்து விளக்கமாக சொல்லாவிட்டாலும் சில பணிகளை சொல்லி காட்டுவதனை நாங்கள் அவதானிக்கிறோம்.
وإنه لتنزيل رب العالمين. نزل به الروح الأمين.
முதலாவது, அல்லாஹ் தஆலா குறிப்பிட்ட ஒரு மலக்கை, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வஹியை சமர்ப்பிக்கின்ற பணிக்காக நியமித்திருந்தார் என்று நாங்கள் குர்ஆன் பல வசனங்கள் ஊடாக விளங்குகின்றோம். எல்லா நபிமார்களுக்கும், ரசூலுல்லாஹ் உட்பட ஏனைய நபிமார்கள் உட்பட எல்லா நபிமார்களுக்கும் வஹியை சமர்ப்பிக்கின்ற பணி அவர்களுக்கு இருந்தது என்று நாங்கள் விளங்குகின்றோம். இரண்டாவது,
وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون.
அடுத்தது இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது, உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கண்ணியமானவர்கள், எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யாலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்பவற்றை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள் என்று மனிதனுடைய செயல்களையும் சொற்களையும் பதிவு செய்கின்ற பணியை செய்யக்கூடிய மலக்குகளும் இருக்கிறார்கள். இது அவருடைய இன்னொரு பணி என்று இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்கிறது.
قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون.
உங்களுக்கு சாட்டப்பட்டுள்ள மரணத்துக்கு பொறுப்பான மலக்கு உங்களை மரணிக்க செய்வார். பின்னர் நீங்கள் உங்களுடைய இரட்சகரிடத்திலே திருப்பி கொண்டு செல்லப்படுவீர்கள் என்று சூரத்து சஜிதாவில் இந்த வசனம் சொல்கிறது. எனவே மலக்குல் மவுத், மரணத்துக்கு பொறுப்பான மலக்கு தான் மனிதனை மரணிக்க செய்கிறார். மரணிக்க செய்கின்ற பொறுப்பு மலக்குகள் சிலருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவருடைய பணியில் இதுவும் ஒன்று என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது.
وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين.
இந்த சூரா ஜுமரின் எழுபத்தி மூன்றாவது வசனமும் அதுக்கு அடுத்து வருகின்ற வசனமும் சேர்ந்து சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் பொறுப்பாக மலக்குகள் இருப்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. வசீகல்லதீன தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னah, தங்களுடைய இரட்சகனை பயந்து வாழ்ந்துபவர்கள் நரகத்து சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். கூட்டம் கூட்டமாக சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அவர்கள் அங்கே வருகின்ற போது அதன் வாயில்கள் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த சுவர்க்கத்துக்கு பொறுப்பான மலக்குகள் சொல்வார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், நீங்கள் மிகச்சிறந்த முறையில் வாழ்ந்தீர்கள். திபுத்தும் ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், இந்த சுவர்க்கத்தில் நீங்கள் நிரந்தரமாக வாழ்வதற்காக நுழையுங்கள் என்று சுவர்க்கத்துக்கு பொறுப்பான மலக்குகள் சொல்வார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது.
ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون.
இந்த வசனம் நரகத்துக்கு பொறுப்பான மலக்கின் பெயரே சொல்கிறது. நரகத்தில் உள்ளவர்கள் வேதனை தாங்க முடியாமல் இவ்வாறு சொல்வார்கள். ஒனாதவ், அதாவது நரகவாசிகள் சொல்வார்கள், யா மாலிக், மாலிக்கே, லியக்தி அலைனா ரப்பு, உம்முடைய இரட்சகன் எங்களை அழித்து விடட்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். மாலிக்கே, அல்லாஹ்விடத்திலே சொல், எங்களை அப்படியே மரணிக்க செய்து விட சொல் என்று மாலிக்கை பார்த்து நரகவாசிகள் சொல்வார்கள். அப்ப மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், கால இன்னக்கும் மாக்கித்து, இல்லை நீங்கள் தொடர்ந்து நிரந்தரமாக வாழ்வீர்கள் என்று மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள் என்று இந்த வசனம் சொல்றார். குர்ஆனுடைய வசனங்கள், ஏற்கனவே நாங்கள் பார்த்த வசனங்கள், மலக்குகளுடைய குறிப்பிட்ட பணிகளை சொன்னது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று குறிப்பிட்ட பணிகளை சொல்கின்றது. இன்னும் சில வசனங்கள் பொதுவாக சொல்கிறது. இன்னின்ன பணிதான் என்று வரையறுத்து சொல்லாமல் பொதுவான சில பணிகளை மலக்குகள் சொல்வது செய்வதாக சொல்கின்றன. இந்த சூரத்து நாசியாத் எழுபத்தி ஒன்பதாவது சூரா அஞ்சாவது வசனம் ஃபல் முதப்பிராத்தி அம்ரன்.
فالمدبرات أمرا. فالمقسمات أمرا.
இந்த இரண்டு வசனங்களும் ஃபல் முதப்பிராத்தி அம்ரன், விடயங்களை நிர்வகிப்பவர்கள் மீது சத்தியமாக, நிகழ்வுகளை பிரித்து கொடுப்பவர்கள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சூரத்து நாசியாத், சூரத்து தாரியாத் என்ற இரண்டு வசனங்கள் சொல்கிறார். இந்த வசனங்களை பற்றி பல கருத்துக்கள் இருந்தாலும் இந்த இரண்டு வசனங்களும் யாரை குறிக்கும் என்பது பற்றி வேறு சில கருத்துக்கள் இருந்தாலும் அதில் ஒரு முக்கியமான கருத்து இது மலாய்க்கத்துகளை குறிக்கும், மலாய்க்கத்துகளை இந்த வசனங்கள் குறிக்கும் என்று இன்னொரு கருத்து. எனவே அதன்படி ஃபல் முதப்பிராத்தி அம்ரன், பிரபஞ்ச நிகழ்வுகளை நிர்வகிப்பவர்கள், காரியங்களை பகிர்ந்து கொடுப்பவர், ஒவ்வொரு காரியங்களும் இன்னொரு ஆட்களுக்கு தான், அவர்கள் தான் இதுவற்றை செய்வார்கள் என்று கொடுப்பவர்கள் என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவேதான் இமாம் இப்னு கையும் இகாசத்துல் லஹ்பான் என்ற புத்தகத்தில் மலக்குகள் பிரபஞ்ச தொழிற்பாடுகள் அனைத்துக்கும் பொறுப்பாக இருப்பதாக விளக்கி சொல்கின்றார். அதுக்கு நிறைய ஹதீஸ்களை கொண்டு வந்து ஏற்கனவே சொன்ன வசனங்களை கொண்டு வந்து மலாய்க்கத்துகள் பிரபஞ்ச செயற்பாடுகள் அனைத்துக்கும் பொறுப்பாக இருப்பதாக விளக்கி சொல்கிறார். குறிப்பிட்ட ஏற்கனவே சொன்ன அந்த வேலைகள் மட்டுமல்ல, உயிரை இருக்கின்ற மலக்குல் மவுத் அல்லது நரகத்துக்கு பொறுப்பாக இருக்கிற மலக்குகள் அல்லது சுவர்க்கத்துக்கு பொறுப்பாக இருக்கிற மலக்குகள், இப்படியான குறிப்பிட்ட பணிகள் மட்டுமல்ல, மலக்குகள் என்பவர்கள் பொதுவாக எல்லா உலகில் நடக்குகின்ற எல்லா செயற்பாடுகளுக்கும் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த இந்த குர்ஆன் வசனங்களும் இன்னும் பல ஹதீஸ்கள் சொல்வதாக இமாம் இப்னு கையும் இகாசத்துல் லஹ்பான் என்ற தன்னுடைய நூலிலே சொல்லி காட்டினார். அதனை நாங்கள் அந்த ஹதீஸ் அனைத்தையும் கொண்டு வந்து இங்கே விளக்க முயலவில்லை. இதுதான் அது தரக்கூடிய கருத்து. இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்,